தமிழ்நாடு மாநிலம் ஐம்பதாவது ஜூனியர் பெண்கள் கபடி போட்டியானது திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இப்போட்டியில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட இருக்கின்றவர்களை ஐம்பதாவது ஜூனியர் தேசிய கபடி பெண்கள் சாம்பியன்ஸ் போட்டி உத்தரவின்படி மாநிலத்தில் அடுத்த மாதம் நடைபெற உள்ளதால் இந்த நிகழ்வினை மயிலாடுதுறை மாவட்டம் பெண்கள் அணி தேர்ந்தெடுக்கும் நிகழ்வானது சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். இதிலிருந்து சுமார் பதினெட்டு மாணவியர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. பயிற்சிகள் அளிக்கப்பட்ட பின்னர் அவர்களை திருவண்ணாமலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கபடி செயலாளர் ஜான் ஹென்றிஸ் தலைமையில் அமைப்பு செயலாளர் பாண்டியன் முன்னிலையில் போட்டியினை சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் உதவி தலைமை ஆசிரியருமான முரளிதரன், இணை செயலாளர் ஆசைத்தம்பி ஆகியோர் துவங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர்கள் முரளி, மார்கண்டன், சேகர், சூரியமூர்த்தி, குமரகுரு, சுந்தர், பட்டதாரி ஆசிரியர்கள் அற்புதராஜ், கபடி நடுவர்கள் திருமுருகன், சிவனானந்தம், லட்சுமணன், விக்னேஷ், சுபாஷ், நெப்போலியன் மற்றும் பயிற்சியாளர்கள், ஏராளமான பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Dina Madai செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்டம் செய்தியாளர் நடராஜன்.